அழகூரில் பூத்தவளே, என்னை அடியோடு சாய்த்தவளே, மழையூரின் சாரலிலே என்னை மார்போடு சேர்த்தவளே, உனை அள்ளித்தானே உயிர் நூலில் கோர்ப்பேன், உயிர் நூலில் கோர்த்து உதிராமல் காப்பேன். அழகூரில் பூத்தவளே, என்னை அடியோடு சாய்த்தவளே.
ஹாய், வணக்கம் அம்மா. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சுகமாக இருக்கிறேன்.
எப்படி தீபாவளி போச்சு நேற்று?
சந்தோஷமா போயிட்டு.
சந்தோஷமா போச்சு. அப்ப இன்றைக்கு தீபாவளிக்கு அடுத்த நாள் உங்களோட ஸ்பெஷல் டே என்ன?
ஆ
உங்களோட பிறந்த நாள். அம்மாக்கு எத்தனையாவது பர்த்டே இன்றைக்கு?
எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சாவது பர்த்டே. ரைட். நாங்கள் வந்து M K surprise gift delivery and இவெண்ட்ஸ்லேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு அம்மாண்ட எழுபத்தி அஞ்சாவது பர்த்டே என்று சொல்லி ஒருத்தங்க அம்மாவை போய் சந்தோஷப்படுத்தி வியப்பூட்டி ஆச்சரியப்படுத்திட்டு கேக்கும் அனுப்பியிருக்காங்க. கேக்கையும் கட் பண்ணிட்டு வர சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. முதல்ல வந்து எங்கள் எம்கே சார்பாகவும் இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க சார்பாகவும் மீனலோஜினி அம்மான அவங்களுக்கு இனிய எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ இருக்கு.
ரைட். நிறைய சர்ப்ரைஸ் வீடியோ பார்ப்பீங்களா?
நன்றி.
பேர பிள்ளைகள் ஒன்றும் காட்டுற இல்லையா வீடியோஸ்?
பிற பிள்ளைகள் இல்லை,
ஓகே, ரைட்
வெளியில
ரைட். இப்போ நீங்கள் தான் கண்டுபிடிக்க போறீங்க அம்மாவை போய் சந்தோஷப்படுத்திட்டு வர சொல்லி அனுப்பினது யாருண்டு, யாராக இருக்கும்?
மகன்தான் கேட்க அனுப்புகிறோம் நடுக.
மகன் தான் கேக் அனுப்புறவங்க நடுக. என்ன பேர்?
ஜெயகாந்த்.
ஆ, ஜெயகாந்த்.
ஜெயகாந்த்.
எங்க இருக்கிறாங்க?
நன்றி.
லண்டன்ல இருக்கிறாங்க. இல்லை, அவங்க இல்லை.
சகிலா
சஹிலா யாரு?
மகள்
மகள். எங்க இருக்கிறாங்க?
கனடா.
கனடா. இல்லை. அம்மா ரெண்டு பேரும் சொல்லிட்டீங்க, மகனையும் சொல்லிட்டீங்க, மகளையும் சொல்லிட்டீங்க.
மருமகளுக்கு தாயா எனக்கு மூன்று.
எத்தனை அம்மாக்கு எத்தனை பிள்ளைகள்? மூன்று பேர். ஒருத்தங்க இங்கே இருக்கிறாங்க. அப்படியா?
ஒரு ஆள் இங்கே இருக்கிறார்.
அஞ்சு இருக்கிறாங்க. ரைட். அம்மாண்ட ரெண்டு பிள்ளைகளை முதல்ல சொல்லியிருக்கிறீங்க. அவங்க ரெண்டு பேருமே அனுப்பல, அம்மாவை ஏமாத்திட்டாங்க.
கையேந்திரன்.
கஜேந்திரன் எங்க இருக்கிறாங்க?
ஆ வவுனியாவில்.
வவுனியால இருக்கிறாங்க. இல்லை. ஃபர்ஸ்டா அம்மாவை வாழ்த்தி இந்த எழுபத்தி அஞ்சாவது பிறந்த தினம் வந்து ரொம்பவே இனிப்பாக அமைய வேணும் என்று சொல்லி நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு அழகான சாக்லேட் கூட அனுப்பியிருக்கிறாங்க. விஷ் ஹாப்பி பர்த்டே அம்மா.
ரைட், முதலாவது கிஃப்டை தந்துட்டோம். அம்மா வந்து ரெண்டு பிள்ளைகளை சொல்லியிருக்கிறீங்க. அடுத்தது வவுனியாவில் யாரை சொன்னீங்க?
மருமகன்.
மருமகள்.
மருமகன் ம்
மருமகன் அவங்கள சொன்னீங்க. அவங்க மூணு பேரும் அனுப்பல. வேறு யாராவது?
மருமகள் காயா.
மருமகள் காயா எங்கே இருக்கிறாங்க?
ஆ லண்டன்.
லண்டன். இல்லை.
அப்போ கார்த்தி அங்கே இருக்கிறவ.
இங்கே இருக்கிற மகள் கார்த்திகா.
ஆ ஆ
இல்லை. விடிய கோல் வந்ததுலேருந்தே துருவி துருவி யோசிச்சிருப்பீங்க, என்ன யாரா இருக்கும் யாரா இருக்கும் தானே? யார்கிட்டையெல்லாம் கால் பண்ணி கேட்டீங்க? நீங்கள் நீங்கள் அனுப்பினீ நீங்கள் அனுப்பினீங்க. ஒருத்தர்ட்டையும் கேட்கல.
வரவா தெரியாது.
அவாக்கு சொல்லல, அவாக்கு சர்ப்ரைஸ்ன்றபடியே சொல்லல.
சொல்லுங்க.
இல்லை இல்லை, மகன் தான் நிறைய அனுப்புறார்.
நாங்க சும்மா படம் எடுப்போம்.
ஆ,
மகன் தான் நிறைய வர்றது.
மகன் தான் நிறைய அனுப்புகிறவங்க.
மகன். ஆ
பட் மகன் இந்த முறை ஏமாற்றிட்டாங்க.
ஆ
மகன் கொஞ்சம் மகன் கொஞ்சம் பிஸியா.
ஆ
கீழே வச்சு.
அப்போ யாரா இருக்கு?
அப்போ இங்கே உள்ளவ தான் செய்திருப்பான்.
இங்கே உள்ளவங்க தான் செஞ்சிருப்பாங்க.
ம்
இல்லை,
இங்கே உள்ளதான் செய்திருப்பான்.
அவங்க இல்லை.
ம் ம் இங்கே உள்ளவ தான் செய்திருப்பான்.
இல்லையே. சரி, அனுப்பினாலும் இந்த ரோட்லேயே இருக்குது. இந்த ரோட்லேயே இருக்கிறாங்க.
ஆ
ஒரு ஒரு க்ளூ தாரன் ஆட்டோ வச்சிருக்கிறாங்க. யாரா இருக்கு?
ஆட்டோ
காரண்டா
Blue colour auto.
என்ன கலர் ஆட்டோ?
Blue.
என்ன கலர் ஆட்டோ? அடுத்த கேள்வி வந்துட்டு பார்த்தீங்களா? யாரு?
அது சும்மா சொல்கிறேன்.
இல்லை, உண்மையாக தான், உண்மையாக தான் சொல்கிறேன், நான் போய் சொல்லலை.
இல்ல, உண்மைதான் சொல்றேன். இந்த லைன்ல
இந்த இந்த லைன்லேயே வீடு இருக்கு. இந்த லைன்ல இல்லை, சாரி, கொஞ்சம் திரும்பினோன்னே வீடு இருக்கு. சரி, இன்னொரு குழு தாரன். பஸ் ஓடுறார்.
பாபு
பாபுவா? பாபுவா?
பஸ் இப்போ ஓடுறதா? யாரு
ஆ,
யாரு சொல்றது?
யாரு யாரு? என்ன உங்களோட வயல்ல இருக்கிறவங்கள தெரியாம இருக்கிறீங்க?
பஸ் ஓடுறது
வேன் ஓடுறதே.
அவர்கிட்ட ஆட்டோ இல்லையே.
அதான்.
சரி, நான் சும்மா அம்மா குழப்பினா.
அவ சும்மா.
சரி, உங்களுக்காக வந்து ஹாப்பி பர்த்டே. அந்த கேக்கை தந்தா தெரியும். அப்பம்மாட்டு தான் போட்டு தந்திருக்கிறாங்க.
ஆ மகன்
வேண்டாம், யாரா இருக்கு?
அப்பமாண்டா
அப்பம்மாண்டா மகனா போடணும்.
பேத்தி.
பேத்தி பேத்தி
பேர்
என்ன பேர் பேத்திக்கு?
பூமிஜா.
பூமிச்சா?
ஆ
இல்லை, பாப்போம். சரி,
ஸ்ரீநிஷா பூமிச்சா.
ஸ்ரீனிஷா.
பூமிச்சா.
எங்கே இருக்கிறாங்க?
லண்டன்.
லண்டனில் இருக்கிறாங்க. அதாவது மகன்ட மகள். ரைட், பார்ப்போம். அம்மாவை வாழ்த்தி இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று போட்டு அம்மாண்ட எழுபத்தஞ்சு வயசை மென்ஷன் பண்ணி, எழுபத்தஞ்சுன்றதில் மென்ஷன் பண்ணி ஹாப்பி பர்த்டே அப்பம்மாண்டு போட்டு ஒரு அழகான கேக் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பம்மா. என்ன அழகான உயர கேக் கொண்டு அழகான கேக் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க அம்மா. அப்பம்மான்னு சொன்னபடியே அம்மா தெரியும் யாரண்டு. யார்?
பூமிச்சான்னு சொல்லு.
பூமிஜா, மற்றது ஸ்ரீனிஜா.
ஸ்ரீ ஸ்ரீ
உங்களுக்காக வந்து உங்களோட பேர பிள்ளைகள் லண்டன்ல இருந்து தான் இந்த சர்ப்ரைஸை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அவங்க சார்பாக வந்து நாங்கள் இப்போ அவங்க சார்பாக வந்து இந்த கேக்கை கட் பண்ணி உங்களோட எழுபத்தஞ்சாவது பர்த்டே வந்து கொண்டாடுவோம். ஓகே, கொண்டாடிட்டு மித்த வீடியோ தொடர்ந்து பார்ப்போம் என்னன்னு. ஓகே, சரி, ஊதி நூறுங்க. ரைட், கட் பண்ணுங்க. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Appamma. Happy birthday to you. கை தட்டிடுங்க. ரைட், அம்மா அக்கா தீத்திடுங்க அம்மாக்கு. ரைட், அம்மா தீத்திடுங்க. சரி, இப்போ நாங்கள் அம்மாவுக்கு எழுபத்தஞ்சாவது பர்த்டேயும் கொண்டாடிட்டோம், அப்படி தானே? சரி, ஹாப்பியா நீங்கள்? ஆ, சந்தோஷமா?
சந்தோஷம்.
ரைட், என்ன சொல்ல போகிறீங்க பேர பிள்ளைகள்? ஸ்ரீனிஜா மற்றது பூமிஜா, அவங்களுக்கு லண்டன்ல இருந்து அனுப்பியிருக்கிறாங்க.
பூமிச்சா.
என்ன சொல்ல போகிறீங்க அவங்களுக்கு?
சந்தோஷம்.
சந்தோஷம். அது மட்டுமா? வேற என்ன சொல்ல?
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸாக கொண்டு வந்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க.
நன்றி. அப்பா அம்மாவுக்கு கேக் அனுப்பினதுக்கு நன்றி.
அப்பம்மாவுக்கு கேக் அனுப்பி சாக்லேட்டும் அனுப்பியிருக்கிறாங்க.
சாக்லேட் அனுப்பினது.
அனுப்பி அம்மாவை சந்தோஷப்படுத்தியிருக்கிறாங்களே அப்பம்மாவை, அவங்களுக்கு நன்றி. ஓகே, மீண்டும் எங்கள் எம்கே சார்பாகவும் இந்த கிஃப்ட் அனுப்பின அம்மாண்ட பேர பிள்ளைகள் ஸ்ரீநிஜா, பூமிஜா அவங்க சார்பாகவும் மீண்டும் அம்மாவுக்கு இனி எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.